இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களில் யாருக்காவது இன்னைக்கு பர்த்டேவா? அப்போ என்னோட wishes, wish you many more happy returns of the day. என்னடா சம்மந்தமே இல்லாமல் விஷ் பண்ணுறான்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கே பர்த்டே பற்றி தான். அதனால தான் உங்களுக்கு விஷ் பண்ணேன். இப்போ இருக்கிற பசங்கிட்ட வந்து பர்த்டே செலிப்ரேஷன்னா என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ பர்த்டே அப்படின்னு சொன்னாலே என்ன சொல்லுவாங்க? நாங்கள் வந்து மூவி போனோம், இன்றைக்கி வெளியில் அவுட்டிங் போனோம், அப்படி இல்லைன்னா பார்ட்டி பண்ணோம், ஹோட்டல்ஸ் போனோம், இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. கரெக்டாக? ஆனால் என்னைய மாதிரி நீங்கள் 90s கிட்ஸாக இருந்தால் உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? முத நாள் நைட்டே நம்ம அடுத்த நாள் புது ட்ரெஸ் போட போகிறோன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்லேயே நம்ம தூங்க போவோம். காலையில் வெள்ளனா எந்திரிப்போம், நல்லா குளிச்சுட்டு புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கோயிலில் போய் சாமி கும்பிடுவோம், அங்கே கொடுக்குற பொங்கலை வாங்கி சாப்பிடுவோம். தென் வீட்டுக்கு வருவோம். வீட்டுக்கு வந்து அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒரு ஆசை சாக்லேட் பாக்கெட் வந்து கொடுப்பாங்க. ஞாபகம் இருக்கா ஆசை சாக்லேட்டு? அந்த பாக்கெட் கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய எல்லா பசங்களுக்கும் நம்ம சாக்லேட் கொடுப்போம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம கிளாஸ் டீச்சர்கிட்ட போய் பெர்மிஷன் கேட்போம். டீச்சர் இந்த மாதிரி நான் வந்து பக்கத்து கிளாஸ் டீச்சருக்குலாம் போய் சாக்லேட் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம கூடயே ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து குடுக்குடுன்னு ஓடி வந்துடுவாங்க. நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸை கட்டடிக்கிறதுக்காக அவங்களையும் நம்ம கூட்டிக்கிட்டு ஒவ்வொரு கிளாஸாக போய் சாக்லேட் கொடுத்துட்டு வருவோம். இதுதான் நம்ம செலிப்ரேட் பண்ண மிகப்பெரிய பர்த்டே. உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துலையும் வந்து பர்த்டே செலிப்ரேஷன் அப்படின்றது டிஃபர் ஆகும் இல்லையா? பட் இதுக்கு ஒரு ஆரிஜின் பாயிண்ட் இருந்திருக்கும்ல, யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. அதை பற்றி தான் நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பர்த்டே செலிப்ரேஷன் பற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை வந்து அப்படியே உங்ககிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நான் சிவசங்கரி ராமச்சந்திரன். என்னோட வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு சப்ஸ்கிரைப் நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பர்த்டே செலிப்ரேஷன் நம்ம எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றத நம்ம பார்க்குறதுக்கு நம்ம ஏன்ஷியன்ட் எஜிப்டுக்கு 3000 இயர்ஸ் எகோ வந்து நம்ம ட்ராவல் பண்ணி போகணும். ஏன்னா அங்கேருந்து தான் இது தொடங்கியிருக்கு. இப்போ நார்மலாக ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்து ஆட்சி செய்கிறவங்க நம்ம எப்படிலாம் அழைப்போம்? அவங்க பெயர் சொல்லி நம்ம கூப்பிட மாட்டோம் இல்லையா? அரசர், மன்னர், பேரரசர், சிற்றரசர், இந்த மாதிரி தான் அவங்கள வந்து அட்ரஸ் பண்ணுவோம். அதே மாதிரி ஏன்ஷியன்ட் எஜிப்டில் வந்து முடிசூடுறவங்களை வந்து ஃபெரா அப்படின்ற வார்த்தையில தான் டினோட் பண்ணி நம்மளுக்கு சொல்லுவாங்க. ஏன்ஷியன்ட் எஜிப்டில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு ஹியூமனாக இருக்கிறவங்க ஃபெராவாக முடிசூடுறப்ப அவங்க வந்து மார்டல் ஸ்டேஜ்லேருந்து இம்மார்டல் ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. அதாவது சாகாவரமுடைய கடவுளாயிருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை அவங்க கிட்ட இருந்துச்சு. இதை வந்து காட்ஸ் ஆஃப் எஜிப்ட் அப்படின்ற மூவி பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ ஒரு மனிதன் வந்து முடிசூடுறப்ப அந்த டேவை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து கடவுளாக பிறப்பெடுக்கிறாரு அப்படின்னு நினச்சி அதை வந்து பர்த் டே அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இங்கே இருந்து தான் வந்து பர்த்டே செலிப்ரேஷனே வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த மாதிரி ஏன்ஷியன்ட் எஜிப்டில் நடந்த ஒரு முடிசூட்டு விழாவை ஹாப்ரியோ பைபிள் அப்படின்ற ஒரு பைபிளில் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. The celebration for the Egypt pharaoh அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பர்த்டே இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி சொல்கிறாங்க.
இன்னொரு ஒரு தியரி என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ஏன்ஷியன்ட் எஜிப்டில் இருக்கிறவங்களே ஏன்ஷியன்ட் க்ரீக்கில் இருந்து தான் வந்து இந்த பர்த்டே செலிப்ரேஷனை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஏன்ஷியன்ட் க்ரீக் எப்படி செலிப்ரேட் பண்ணாங்க அப்படின்ற ஸ்டோரியை பார்த்துடலாம். ஏன்ஷியன்ட் கிரீக் மக்களோட கடவுள் யாருன்னா ஆர்டெமிஸ் அப்படின்றவங்க தான். அவங்க வந்து நிலவில் இருக்கக்கூடிய லூனார் பகுதியில் இருக்காங்க, ஒரு பெண் தெய்வம் இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் அவங்கள தான் அவங்க வந்து வழிபடுவாங்க. இப்போ நம்ம எப்படி தைப்பொங்கல் அன்னைக்கு வந்து சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துகிற வகையில் விளைவிச்ச எல்லாத்தையும் வந்து ஒரு படையல் மாதிரி போட்டு சாமி கும்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த நிலவு கடவுளுக்கு வந்து ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக ஒரு கேக் மாதிரி பண்ணி அந்த கேக்கில் வந்து அந்த ஜொலி ஜொலிப்பு, நிலவு எப்படி அழகாக ஜொலி ஜொலிக்கும் அந்த ரேடியன்ஸ் எல்லாத்தையும் காட்டுறதுக்காக அது மேலே கேண்டில்ஸ்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணி வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்களாம். அந்த பௌர்ணமி அன்னைக்கு வந்து ஃபுல் மூன் டே வரும்ல, அப்போ வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்களாம். ஸோ இது வந்து பர்த்டே செலிப்ரேஷனாக இருக்கும், இதுலேருந்து தான் பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கன்ற ஸ்டோரி இருக்குது. ஸோ இந்த ரெண்டு விதமாக இந்த ஸ்டோரியை சொல்கிறாங்க. எதுலேருந்து வந்தது அப்படின்றது நம்மளுக்கு கரெக்டாக தெரியல. ஓகே, இது ஓகே. இந்த ரெண்டு ஸ்டோரியிலேருந்து நம்ம எப்படி பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மன்னர்கள் வந்து பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணி வந்திருக்காங்க. எந்தெந்த பகுதியில் மன்னர்கள் ஆட்சி செய்கிறாங்களோ அந்த மன்னர்களோட பர்த்டேவை மட்டும்தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஏன்னா மற்ற யாரையுமே வந்து அவங்க கன்சிடர் பண்ணலை இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மன்னர்கள் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றதுனால அவங்க என்னைக்கு பிறந்தாங்களோ அந்த பர்த்டேவை மட்டும் அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம ராமநவமி சொல்லலாம். ராமர் வந்து ஒரு நல்ல ஒரு ராஜாவாக இருந்ததுனால ராமநவமியை நம்ம இப்போ வரைக்கும் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம், அந்த மாதிரி சொல்கிறாங்க. சரியா? அதுக்கடுத்து வரக்கூடிய இது வந்து ரிலீஜியஸாக தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு மதத்தினரும் ஒரு முக்கியமான குருமார்களாக இருப்பாங்கல்ல, அவங்களோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லைன்னா கடவுளுடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறோம். அதே மாதிரி நபிகள் நாயகத்தோட பிறந்தநாளாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா இயேசு கிறிஸ்துவோட பிறந்தநாளாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து மத ரீதியாக வந்து பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணிகிட்டே வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் வந்து ரிலீஜியஸாக இல்லாமல், இந்த மன்னர்கள்லாம் இல்லாமல் ஹியூமன் பீயிங் நார்மலாக இருக்கக்கூடிய நம்மளை மாதிரி சாதாரண மக்கள் எப்போ பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்கன்னா அதுக்கு ரோமன்ஸ் தான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்காங்க. அவங்க தான் முதல் முதல்ல வந்து சாதாரண மக்களாக பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுலேயே அவங்க வந்து ஆண்கள் மட்டும்தான் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கோட் வச்சுருந்துருக்காங்க. மற்ற யாருமே பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணலை. அதுக்கப்புறம் 12th சென்ச்சுரிக்கு அப்புறம் தான் பெண்களும் வந்து ரோமன்ஸில் வந்து பர்த்டேவை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளே வந்து நல்ல தலைவர்களோட பர்த்டேவை வந்து நம்ம ஹாலிடேஸ் விடுவோம். இப்போ அப்துல் கலாம் பர்த்டேவாக இருக்கட்டும், காந்தி ஜெயந்தியாக இருக்கட்டும், ராதாகிருஷ்ணன் பிறந்தநாளாக இருக்கட்டும், இந்த மாதிரி தலைவர்களோட பிறந்தநாளுக்கு வந்து விடுமுறை அளிக்கக்கூடிய ஒரு பழக்கம் நம்மள்கிட்ட இருக்குல்ல, அந்த பழக்கத்தையும் வந்து ஸ்டார்ட் பண்ணது ரோமன்ஸ் தான். அவங்க தான் வந்து அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒருத்தரோட பிறந்தநாளுக்கு வந்து ஹாலிடே அப்படின்றத ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம எல்லாருமே இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறோம்ல, நம்ம ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு பெரிய கேக் வாங்கி கேண்டில் ஊதி தலையில் ஒரு கேப் வச்சு அதுக்கப்புறம் பர்த்டே சாங் பாடி ஒரு கேக் கட் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி யார் முதல் முதல்ல செலிப்ரேட் பண்ணாங்கன்னா ஜெர்மன்ஸ் தான் முத முதல்ல செலிப்ரேட் பண்ணாங்க. ஆக்சுவலாக அதுக்கு பேர் வந்து அவங்க கிண்டர் ஃபெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது சில்ட்ரனுக்காக வந்து செலிப்ரேட் பண்ணுற ஒரு ஃபெஸ்டிவல். குழந்தைங்களுக்கு யாருக்காவது பிறந்தநாளாக இருந்துச்சுன்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் ஒன்றா கூடி இந்த மாதிரி கேக் கட் பண்ணி பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த செலிப்ரேஷனை தான் நம்ம இப்போ கரண்ட்டில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் தான் பர்த்டே செலிப்ரேஷனோட ஹிஸ்ட்ரியாக வந்து பார்க்கப்படுது. இப்போ நான் வந்து பர்த்டே செலிப்ரேஷனை சுற்றி இருக்கக்கூடிய குட்டி குட்டி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த வேர்ல்டில் ஒவ்வொரு நாளும் 15 மில்லியன் மக்கள் வந்து தங்களோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்களாம். இப்போ உங்களுக்கு இன்றைக்கி பிறந்தநாள் அப்படின்னு எடுத்துக்கோமே, உங்களோட சேர்த்து 15 மில்லியன் மக்கள் வந்து பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸில் வந்து பர்த்டே கார்டுக்காக எவ்வளோ செலவு பண்ணுறாங்க தெரியுமா? $2 மில்லியன் வந்து செலவு பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம இந்தியன் ருப்பிக்கு 1600 க்ரோஸ் வந்து அவங்க பர்த்டே கார்டுக்காக மட்டும் செலவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம க்ரீட்டிங் கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி அவங்க வந்து பர்த்டே கார்டு வந்து சென்ட் பண்ணுவாங்களாம், அதுக்காக மட்டும் இவ்வளோ ரூபாய் செலவு பண்ணுறாங்க. அதே மாதிரி யுனைடெட் ஸ்டேட்டில் யாராவது 80 இயர்ஸ் ரீச் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 6 வீக்ஸ் முன்னாடியே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸ் யாராவது வந்து ஒயிட் ஹவுஸில் இருக்கக்கூடிய பிரசிடென்ட்டுக்கு வந்து லெட்டர் நம்ம எழுதணும் அப்படின்னா, இமெயிலோ லெட்டரோ வந்து சென்ட் பண்ணோம் அப்படின்னா, பிரசிடென்ட் ஒயிட் ஹவுஸில் இருக்கக்கூடிய பிரசிடென்ட்டே வந்து அந்த 80 இயர்ஸ் ஆகிறவங்களோட பர்த்டேக்கு விஷ் பண்ணி கார்டு அனுப்புவாங்களாம். அதுக்கு நம்ம யூஎஸ் சிட்டிசனாக இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக நான் சொல்ல போகிறது உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா இப்போ பர்த்டே அப்படின்னு சொன்னால் சுற்றி நின்று நம்ம வந்து கிளாப் பண்ணிவிட்டு ஒரு சாங் பாடுவோம் இல்லையா? Happy birthday to you, happy birthday to you அப்படின்னு ஒரு சாங் பாடுவோம் இல்லையா? இதுக்கு அடுத்த லைன் உங்களில் யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் எனக்கு தெரியல. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த ஹாப்பி பர்த்டே டு யூக்கு அப்புறம் என்னன்னே தெரியாது. நம்ம அதே லைனை தான் நம்ம ரிப்பீட்டடாக வந்து திரும்ப திரும்ப பாடிக்கிட்டே இருப்போம். எதனால் இந்த பாட்டு நம்மளுக்கு தெரியல அப்படின்னா இதோட லைசன்ஸ் ஃபீ வந்து $2 மில்லியன். அதனால தான் நம்ம யாருக்குமே அந்த பாட்டு வந்து என்னன்னே தெரியல. மில்ட்ரெட் அதுக்கப்புறம் பேட்டி ஹில் அப்படின்னு சொல்கிற 2 பேர் வந்து இந்த பர்த்டே அப்படின்ற சாங்குக்கு வந்து டியூன் போட்டிருக்காங்க. ஆனால் இது பர்த்டேக்காக போடப்பட்ட டியூன் கிடையாது, குட் மார்னிங் டு ஆல் அப்படின்ற ஒரு சாங்குக்கு போடப்பட்ட டியூன் தான். எப்போ அப்படின்னா 1893ல். அப்போ வந்து எல்லாருமே இந்த சாங்கை வந்து கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. பர்த்டேக்காக பாட ஆரம்பித்த உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க லைசன்ஸ் ஃபீ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே லைசன்ஸ் ஃபீ கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோன்னு கேட்குறப்ப அவங்க $2 மில்லியன் வந்து சொன்னாங்களாம். அதனால் டிவியாக இருக்கட்டும், அப்போல்லாம் வந்து ரேடியோ இருந்துச்சுல, ரேடியோவாக இருக்கட்டும், யாருமே வந்து அந்த சாங்கை அவ்வளோ லைசன்ஸ் ஃபீ கொடுத்து வாங்க முடியாததுனால அந்த சாங்கை வந்து யாருமே டெலிகாஸ்ட் பண்ணலையா. ஸோ இந்த டியூன் மட்டும்தான் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஸோ அந்த டியூனில் நம்ம வந்து ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்றத போட்டு பாட ஆரம்பிச்சிட்டோம். Because இப்போ நீங்கள் இந்த சாங்கை எடுத்து பாடுறீங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்கு வந்து $2 மில்லியன் வந்து லைசன்ஸ் ஃபீயாக கொடுக்கணும். அதனால தான். ஓகேவா?
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து யார் வந்து ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக வந்து பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 1996ல் சுல்தான் ஆஃப் பிரிட்டா என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னோட 50th பர்த்டேவை $27 மில்லியன் செலவு பண்ணி வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. இதுதான் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் பர்த்டே செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்டே இருக்குது. இது வரைக்கும் அந்த ரெக்கார்டை யாருமே முறியடிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் the birthday paradox அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி சொல்கிறாங்க. இந்த தியரி என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ரூமில் ஒரு 23 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 23ல் 50-50 சான்சஸில் வந்து அட்லீஸ்ட் 2 பேராவது தங்களோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த ரூமில் இருக்கக்கூடியவங்க வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போனாங்க அப்படின்னா 50-50 சான்சஸ் இல்லை, கிட்டத்தட்ட 99% வந்து சான்சஸில் வந்து 2 பேர் கண்டிப்பாக பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்றது the birthday paradox அப்படின்னு சொல்லப்படுற ஒரு தியரி. ஃபைனலாக எந்த மந்தில் வந்து அதிகமான மக்கள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க, எந்த மந்தில் ரொம்பவே கம்மியான பீப்புள் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்கன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பிளேஸில் வந்து ஆகஸ்ட் தான் இருக்குது. செகண்ட் அண்ட் தேர்ட் பிளேஸில் வந்து ஜூலை, செப்டம்பர் இருக்குது. அதிகமான மக்கள் வந்து தங்களோட பர்த்டேவை வந்து ஆகஸ்ட்டில் தான் செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு அடுத்தடுத்த பிளேஸில் ஜூலைலேயும் செப்டம்பர்லேயும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ரொம்பவே லீஸ்டான பீப்புள் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா அது எந்த மந்த் அப்படின்னா பிப்ரவரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நான் சொன்ன பர்த்டே history யாக இருக்கட்டும், பர்த்டே பற்றி சொன்ன சின்ன சின்ன இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நான் உங்களை ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறேன். பாய்.